Hello, welcome to Subha Adukkalai. நான் உங்கள் சுபா கந்தன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து எதுவும் ஒரு கல்யாண வீடு, வீட்டுக்கு விருந்தாள் வராங்க அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து சாம்பார், அவியல், பொரியல், பச்சடி இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணுவோம் இல்லையா? அதில் உள்ள இந்த வெண்டைக்காய் பச்சடியை வந்து இன்றைக்கி நம்ம சுபா அடுக்கலையில் பார்க்கலாமா? வாங்க. இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. இதில் வெந்தயம் ஒரு டீஸ்பூன், சீரகம் ஒரு டீஸ்பூன், இது ரெண்டையும் நம்ம நல்லா மணம் வர்ற வரைக்கும் நல்லா வறுத்துக்கணும். கருகிடக்கூடாது, அவ்வளோதான். இதை நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு நல்லா ஆறணும். ஆறின பிறகு இடிக்கல்லில் போட்டு பொடி பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் அதிக அளவில் செஞ்சுட்டு மிக்சியில் போட நீங்கள் பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். தேவைப்படும் போது அப்பப்போ நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். இப்போ நான் வேறொரு கடாய் எடுத்திருக்கேன். இதில் வந்து நல்லா கழுகுன நல்ல துணியை வச்சு நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன் இந்த வெண்டைக்காய். ஏன்னா ஈரப்பதம் இருந்ததுன்னா கொஞ்சம் வழுவழுப்பு தன்மை வந்து வெண்டைக்காயில் வரும். இது கொஞ்சம் ஆறுனது போல் தெரியுது பார்த்தீங்களா? ஒன்றோட ஒன்று ஒட்டாமல். இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம், குக்கிங் ஆயில். எண்ணெயிலேயே இந்த வெண்டைக்காயை வந்து நல்லா வதக்கணும். இது நல்லா வதக்கும் போது தான் இதனுடைய டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து இது கூடயே இப்போ இதில் வந்து ரெண்டு தக்காளி சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கிடலாம். பாருங்கள், இப்போ இது நல்லா வதங்கியிருக்கு. இப்போ இது கூடயே ஒரு பெரிய வெங்காயம் வந்து சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம வந்து இந்த பச்சடியை வந்து குக்கரில் நான் சீக்கிரமாக செய்யணுங்கிறதுனால பண்ணுறேன். இது கூடயே நம்ம புளித்தண்ணியை சேர்த்து அது கூட மஞ்சள் பொடி, குழம்பு மிளகாய் பொடியும் சேர்த்து நம்ம இதை நம்ம வேக வைக்க போகிறோம். குழம்பு மிளகாய் பொடி இல்லை அப்படின்னா நீங்கள் வத்தல் பொடியும் மல்லி பொடியும் சேர்த்துக்கோங்க. சாம்பார் பொடி தவிர்க்கலாம்னு நினைக்கிறேன், ஏன்னா இதனுடைய டேஸ்ட் அதில் இல்லை. இப்போ இது பாருங்கள், குழம்பு மிளகாய் பொடி சேர்த்துருக்கேன். இப்போ இதில் வந்து தேவையான அளவு பச்சடிக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. நல்லா கலந்துட்டு தேவையான அளவு தண்ணிலாம், புளி தண்ணி இருக்குது, அந்த புளி தண்ணியில் தான் பச்சடி வேகணும். இப்போ நம்ம வந்து குக்கரை மூடி வச்சிடலாம். குக்கரை மூடிட்டு இதில் வந்து விசில் வந்து நான் ஒரு விசிலுக்கும் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். ஏன்னா நல்ல வெண்டைக்காய் தானே சீக்கிரம் வெந்துடும். நான் ரூம் டெம்பரேச்சருக்கு வந்த பிறகு அடுத்த ஸ்டெப்பு பார்க்குறோம். இப்போ நம்ம வெண்டைக்காய் வதக்கணும் இல்லையா, அதே கடாயில் தான் இப்போ நான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ இதுக்கு வந்து நம்ம பச்சடிக்கு வந்து இப்போ நம்ம தாளிக்கலாம். இப்போ நான் கடுகு சேர்த்துருக்கேன். எண்ணெய் வந்து சூடாக இருக்குது. இப்போ இதில் வந்து கடுகு சேர்த்துருக்கேன். கடுகு வந்து நல்லா பொரியணும்.
இப்போ ஃபங்க்ஷன் இதில் வீட்டில் ஏதோ ஒரு இந்த மாதிரி ஃபெஸ்டிவல்னால் நம்ம வந்து சாம்பார், அவியல், பொரியல் இதெல்லாம் செய்வோம் இல்லையா? இதில் எங்கள் திருநெல்வேலி பக்கம்லாம் நாங்கள் இந்த சுண்டை குழம்புன்னு ஒன்று வைப்போம். அதுக்காகவே நாங்கள் வந்து இந்த சாம்பார் அவியல்லாம் அதிகமாகவே செய்வோம். அந்த குழம்பு வேணுங்கிறதுனாலயே அதில் வந்து எல்லாத்தையும் சேர்த்துருவோம். சாம்பார் கூட அவியல், பொரியல் இப்போ இதெல்லாம் சேர்த்துருவோம். பச்சடியில் வந்து சில பேர் வந்து ஒரு கரண்டி அளவு மட்டும் சேர்ப்பாங்க, ரொம்ப சேர்க்க மாட்டாங்க. எங்கள் எங்கள் அத்தை அம்மாலாம் வந்து பச்சடியே சேர்க்க மாட்டாங்க. அதை அப்படியே தனியாக வச்சுருந்து நைட்டு டிஃபனுக்கு வந்து அந்த பச்சடியை யூஸ் பண்ணிக்கிடுவாங்க. இட்லியோ தோசையோ நைட்டு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதுக்கு வந்து இதை எடுத்துக்கிடுவோம். ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் இப்போ வந்து இந்த பச்சடிக்கு வந்து காஷ்மீரி சில்லி பவுட்ரு சேர்த்துருக்கேன். இது ஒரு கலருக்காக தான் சேர்த்துருக்கேன், அது ஆப்ஷனல் தான், அது தேவையும் இல்லை. அடுத்தது வந்து நான் கலருக்கு வேணும்னு சேர்த்துருக்கேன், காயப்பொடியும் சேர்த்துருக்கேன். இப்போ இது கூட நம்ம பச்சடியவும் சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரொம்பையும் தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கட்டியாகவும் ஆகிடக்கூடாது. அதுபோல் நீங்கள் பார்த்து இந்த பச்சடியை எடுத்துக்கோங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ இது கூட நம்ம பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிற மல்லித்தழையும் சேர்த்துக்கலாம். அப்புறம் நம்ம வறுத்து பொடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த வெந்தயம் சீரகம் பவுட்ரு, இதையும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. சே இது வரைக்கும் நிறைய பேர் பச்சடி பண்ணியிருப்பீங்க. இந்த ரெஸ் இந்த டிப்ஸு வந்து யாரும் செஞ்சுருக்க மாட்டாங்க. நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், அருமையாக இருக்கும். வெந்தயம் சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் பார்த்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அதிகமாக ரொம்பையும் மணமாக இருக்கும்னு சொல்லிட்டு ரொம்பையும் போட்டோன்னா வெந்தயம் வந்து கசப்பு கொடுத்துரும். ஓகேவா? இப்போ பாருங்கள், ரெடி ஆகிட்டு நம்மளுடைய வெண்டைக்காய் பச்சடி ரெடி. இப்போ நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண என்னோடய வீடியோ பார்த்துட்டு பண்ணியிருக்கீங்க, அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய பேர் வந்து அதை சப்ஸ்கிரைப் பண்ணாமவையும் நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க. நீங்கள் அந்த மாதிரி பார்க்கும்போது எங்களுக்கு மேலும் மேலும் வந்து வீடியோ போடுறதுக்கு வந்து ஒரு மாதிரி யோசனையாகவே இருக்கும். நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னு வைங்களேன், ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும், அது அடுத்தாப்புல வீடியோ போடணும், அது செய்யணும், இது செய்யணும்னு. ஓகேவா? அதனால் இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற புது வீடியோ நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.